அனைவருக்கும் வணக்கம். Welcome to studycircle, which is a part of knowledge class. So நம்ம இந்த வீடியோவில் பெர்சன்டேஜோட கண்டினியூஷன் பார்க்கலாம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஏவின் வருமானம் 7200 ரூபாயிலிருந்து 8100 ரூபாயாக மாறுகிறது எனில் அவர் வருமானத்தில் ஏற்பட்டுள்ள சதவீத மாற்றம் என்ன? அதாவது அந்த வருமானத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது எத்தனை சதவீதம் மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதில் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய டேட்டா என்ன? ஸோ ஒருத்தருடைய வருமானம் பார்த்தீங்கன்னாக்கா 7200 ரூபாயிலிருந்து 8100 மாறுது. ஸோ எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேஞ்ச் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ கிட்டத்தட்ட 900 ரூபாய் சேஞ்ச் ஆகியிருக்கு. ஸோ அப்போ இதனுடைய சதவீத மாற்றம் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? ஸோ எவ்வளோ அதிகமாக இருக்குது? ஸோ 900 ரூபாய் அதிகமாக இருக்குது. ஸோ அது எவ்வளோ அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ஸோ அது எப்படி கண்டுபிடிக்கலாம்? ரெண்டு விதமாக கண்டுபிடிக்கலாம். ஸோ இப்போ 7200 தான் 100% அப்படின்னாக்க அதில் 900 எத்தனை சதவீதம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஸோ பாருங்கள், 2 0 2 0, ஸோ 1 9 8 9, சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த 8ஐயும் 100ஐயும் கேன்சல் பண்ணலாம். ஸோ 1 8, ஸோ மீதி 20 இருக்கும். ஸோ 2 8 16 இல்லைங்களா? ஸோ மீதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 இருக்கும். ஸோ பாயிண்ட் வச்சதுனால 0 போட்டுக்கலாம். ஸோ அப்போ 5. ஸோ அப்போ 12.5% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நாம் சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கேள்விக்கு உண்டான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா நம்மக்கிட்ட கேட்பாங்க. ஸோ கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? ஏவின் வருமானம் 7200 ரூபாயிலிருந்து 8100 ரூபாயாக மாறுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம்? ஸோ 7200 ரூபா வந்து பார்த்திங்கனாக்கா பேஸ் ப்ரைஸாக வச்சுக்கிட்டோம். ஐ மீன் பேசிக் சேலரி அவருடையது. அண்ட் then வந்து பார்த்திங்கனாக்கா அது எவ்வளோ உயர்ந்திருக்கு? 8100 ரூபாய் உயர்ந்திருக்கு. அது ரெண்டுத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தோம். ஸோ அதுதான் இந்த 900 ரூபாய். ஸோ இந்த 900 ரூபாயானது இந்த 7200ல் எத்தனை சதவீதம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சோம்னா நமக்கு எத்தனை சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஸோ இந்த கொஷினுக்கு உண்டான ஆன்சர் 12.5% இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. செகண்ட் கொஷின் பார்க்கலாம். உதயா அவருடைய மாத வருமானத்தில் 20% சேமிக்கிறார். அவரின் மாத செலவினம் 6000 ரூபாய் எனில் மாத சேமிப்பை காண்க. ஸோ கொஷினில் என்ன டேட்டா கொடுத்துருக்காங்க?
ஸோ உதயா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பார்த்திங்கனாக்கா 20% சேமிக்கிறாரு. ஸோ அது சேமிப்பின் சதவீதத்தை கொடுத்துருக்காங்க. அடுத்தது மாத செலவினம். ஸோ அதாவது எக்ஸ்பெண்டிச்சர். ஸோ செலவினம் வந்து பார்த்திங்கனாக்கா 6000 ரூபாய். ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா செலவு. ஸோ நம்மகிட்ட கொஷின் என்ன கேட்குறாங்க? ஸோ இந்த சேமிப்பு தொகை எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த சேமிப்பு வந்து சதவீதத்தில் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, 20% அப்படின்ட்டு. ஸோ அந்த 20% மதிப்புள்ள அந்த காசு எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இப்போ பாருங்கள், மொத்தமாக அவருடைய வருமானம் 100% இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டோம்னா அதில் 20% சேவிங்ஸில் போயிடுது, அதாவது சேமிப்பு. ஸோ அப்போ மீதி 80% தானே எக்ஸ்பெண்டிச்சரில் இருக்கும். ஓகேங்களா? அந்த 80% எவ்வளோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபாய். ஸோ இப்போ நாம் என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணணும்? ஸோ 80% தான் வந்து பார்த்திங்கனாக்கா 6000 ரூபாய் அப்படின்னா இந்த 20% எவ்வளோ அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். ஸோ பாருங்கள், ஒரு 20, இது 4 20. ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா 80 ஆகிடுச்சுங்களா? ஸோ இதை கேன்சல் பண்ணோம்னா ஸோ ஒரு 4, ஸோ மீதி 2 இருக்கும், பார்த்தீங்கன்னாக்கா 5. ஸோ 5 4 20. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 1500 ரூபாய் இருக்குது. ஸோ அப்போ அந்த 20% அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா 1500. ஸோ அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 100% கண்டுபிடிச்சிட்டா அந்த 100%ல் அந்த 20% எவ்வளோ அப்படின்னு கூட கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஷின் என்ன டேட்டா கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது முக்கியம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா 20% சேவிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் then expense வந்து பார்த்திங்கனாக்கா 6000 கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தா நம்ம ப்ராப்ளமை சால்வ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் வந்து பார்த்தா நம்ம யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அடுத்த கேள்வி, ஒரு நிறுவனத்தில் 1240 ஊழியர்கள் வேலை செய்கின்றனர். அவர்களில் 25% ஊழியர்களுக்கு பதவி உயர்வு அளிக்கப்படுகிறது எனில் பதவி உயர்வு அளிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையை காண்க. ஸோ கொஷின் தான் பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ பெருசாக இருக்கும். ஸோ அதில் இருக்க டேட்டாவை மட்டும் தனியாக எடுத்து எழுதலாம். ஸோ ஒரு நிறுவனத்தில் 1240 ஊழியர்கள் வேலை செய்கிறாங்க. ஓகே, அதில் 25% ஊழியர்களுக்கு பதவி உயர்வு அளிக்கப்படுகிறது. So promotion. So மீதி வந்து பார்த்திங்கனாக்கா 75% அப்படியே தான் இருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு என்ன கேட்குறாங்க, இந்த 25% எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஸோ பாருங்கள், இது ரெண்டு விதமாக கண்டுபிடிக்கலாம். ஸோ 1240 25% தெரியணும். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு பேசிக் மெத்தட். ஸோ 10%, இன்னொரு 10% மற்றும் இன்னொரு 5%. ஸோ 10% அப்படிங்கிறது 124. ஸோ இன்னொரு 10%ங்கிறது 124. ஸோ 5% அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா எவ்வளோ வரும்? 62 வரும். ஸோ பாருங்கள், 4 4 8, 8 2 10. ஸோ 0 ரிமைண்டர் 1. ஸோ இது பார்த்திங்கனாக்கா 5 ஒரு 6 11 அண்ட் then 3. So பார்த்திங்கனாக்கா 310. ஸோ இந்த 310 பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா பதவி உயர்வு கிடைச்சிருக்கு. ஸோ அப்படின்னா வேறு எப்படி போடலாம்? ஸோ இந்த 100% அப்படிங்கிறது 1240. அப்போ 25% அப்படிங்கிறது எவ்வளோ அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? ஸோ பாருங்கள், ஸோ ஒரு 25, இங்கே 4 25. ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா 100 ஆகிடும். ஸோ இது ஒரு 4, இது 3 4 12. ஸோ இது ஒரு 4 4 அண்ட் then இந்த 0. ஸோ நமக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கனாக்கா 310 கிடைச்சாச்சு. ஸோ அப்படி இல்லை வேறு எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த 25 அப்படிங்கிறது ஸோ 100 அப்படிங்கிற வேல்யூவில் 4ல் ஒரு பங்கு. ஸோ 100 4ஆல் டிவைட் பண்ணால் நமக்கு 25 கிடைக்கும். ஸோ அப்போ அந்த 1240ஐயும் 4ஆல் டிவைட் பண்ணும் பொழுது நமக்கு அந்த 25% எவ்வளோ அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ பாருங்கள், 3 4 12, அடுத்து 1 4 4, அடுத்து 0. ஸோ 310. ஸோ இந்த மாதிரி எந்த மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணாலும் நமக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கனாக்கா கிடைச்சிடும். ஸோ இது ஃபர்ஸ்ட் மெத்தடில், இது செகண்ட் மெத்தடில், அண்ட் then இது தேர்ட் மெத்தட். ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம எப்படி அந்த டேட்டாவை வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்ப்ளிட் பண்ணுறோம், எப்படி உடச்சி எழுதுகிறோம் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கான்செப்ட்லாம் இருக்குது. அண்ட் then அடுத்த கேள்வி பாருங்கள். ஒரு நகரத்தின் மக்கள் தொகை 3,52,800. ஒவ்வொரு வருடமும் 5% அதிகரிக்கப்பட்டால் 2 வருடங்களுக்கு பின் உள்ள மக்கள் தொகையை காண்க. ஸோ இந்த மாதிரி கொஷின் வந்து பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்லையும் கேட்டிருப்பாங்க. ஸோ பாருங்கள், இது எந்த மாதிரி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மக்கள் தொகை எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 3,52,800 இல்லைங்களா? ஸோ ஒவ்வொரு வருஷமும் எவ்வளோ அதிகரிக்குது? ஸோ 5% அதிகரிக்குது. ஸோ இப்போ நம்மகிட்ட என்ன கேட்குறாங்க? 2 வருஷத்துக்கு பிறகு இல்லைங்களா? ஸோ இப்போ கொடுத்துருக்கக்கூடியது இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வருடம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் 5% எவ்வளோ அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ஸோ பாருங்கள், 3,52,800.
இல்லையா? ஸோ இதில் 10% அப்படிங்கிறது இந்த 35,280 கிடைக்கும். ஸோ அதில் 5% அப்படிங்கிறது எவ்வளோ வரும்? ஸோ இதில் பாதி. ஸோ டிவைடட் பை 2 போடுங்க. ஸோ 1 2 2, ஸோ மீதி 15 இருக்கும். 7 2 14, ஸோ மீதி 1 இருக்கும். ஸோ 12, 6 2 12, 4 2 8, அண்ட் then ஒரு 0. ஸோ முதல் வருடம் வந்து பார்த்திங்கனாக்கா எவ்வளோ அதிகரிச்சிருக்கு? ஸோ 5%, அதனுடைய வேல்யூ வந்து பார்த்திங்கனாக்கா 17,640. ஸோ இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ 3,52,800 and then 17,640. So 0 4, இது வந்து பார்த்திங்கனாக்கா 14 கிடைக்கும். ஸோ அடுத்தது பார்த்திங்கனாக்கா 10 7 3. ஸோ பார்த்திங்கன்னா 3,70,440. ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா முதல் வருடம் இருக்கக்கூடிய மக்கள் தொகை. ஸோ அடுத்தது என்ன கேட்குறாங்க நம்மக்கிட்ட? ஸோ 2 வருஷத்துக்கு பிறகு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அப்போ இதுலேயும் வந்து பார்த்திங்கனாக்கா 5% அதிகரிக்குது. ஸோ அது எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இப்போ டோட்டல் வேல்யூ எவ்வளோ? 3,70,440. ஸோ இதில் 10% அப்படிங்கிறது எவ்வளோ? 37,044. ஸோ இப்போ 5% எவ்வளோ அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ டிவைட் பை 2 போட்டுக்கோங்க. ஸோ 1 2 2, அடுத்து 8 2 16. ஸோ மீதி 5 2 10 இருக்கும். அண்ட் then 2 2 4, 2 2 4. So 18,522. So இது வந்து பார்த்திங்கனாக்கா இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ரெண்டையும் வந்து பார்த்திங்கனாக்கா ஆட் பண்ணிக்குவோம். ஸோ கவனிங்க. ஸோ 3,70,440. ஸோ அது கூட 18,522. ஸோ இதை வந்து பார்த்திங்கனாக்கா ஆட் பண்ணோம். அப்போ 2, இது 6, இது 9, ஸோ இது 8, இதுவும் 8, இது 3. ஸோ 3,88,962. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா 2 வருடங்களுக்கு பிறகு இருக்கக்கூடிய மக்கள் தொகை. So after 2 years. So நம்ம பொதுவாக பண்ணக்கூடிய தப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா இதில் இந்த 17,640 கண்டுபிடிச்சிருப்போம். ஸோ என்ன பண்ணுவாங்க, இதையே வந்து பார்த்திங்கனாக்கா 2 தடவை ஆட் பண்ணிக்குவாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கனாக்கா இந்த 3,52,800 இருக்கு இல்லைங்களா? ஸோ இது கூடயே 17,640 அந்த இன்னொரு 17,640ன்னு சொல்லி ஆட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணோம்னா வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு தப்பாயிடும். அதுவும் இல்லாமல் மக்கள் தொகை அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷத்துக்குமே பார்த்திங்கனாக்கா அதிகமாகும் அல்லது குறையும். ஸோ இங்கே 5% அதிகரிச்சிருக்கு, மேபி 5% குறையுது அப்படின்னாக்கா வேல்யூ வேறு மாதிரி வரலாம். ஸோ இப்போ இந்த டாபிக் பார்த்திங்கனாக்கா நமக்கு இந்த சம்க்கு 3,88,962 கிடச்சிருக்கு.
ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கனாக்கா பிசி எக்ஸாம்ஸ்க்கு பேசிக்காக கேட்பாங்க. ஸோ நமக்கு சதவீதம் அப்படிங்கிற டாபிக் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த அளவு தெரிஞ்சிருந்தால் போதுமானது. கண்டிப்பாக போலீஸில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் then share பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until that, it's bye from Sampath.